தருமபுரி மாவட்டம் அரூரை அடுத்த தீர்த்தமலையில் தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில் தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் அரூர் கோட்டப்பட்டி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில். இப்பூவுலகில் அவதாரம் எடுத்த ராமபிரான் ராவணனை சம்ஹாரம் செய்து திரும்புகையில் முதல் கால பூஜையை ராமேஸ்வரத்திலும், இரண்டாம் கால பூஜைக்காக தீர்த்தகிரி மலை மீது அம்பு எய்தி தீர்த்தம் உண்டாக்கி அந்த தீர்த்தத்தைக் கொண்டு பூஜைகளை முடித்தார். அந்த தீர்த்தமே தீர்த்தமலையில் உள்ள ராமர் தீர்த்தமாகும். ஸ்ரீராமர், பார்வதி தேவி, குமரக்கடவுள், அக்னிதேவன், அகத்திய முனிவர் ஆகியோர் தவம் செய்து பாவ விமோசனம் பெற்ற தலம் இந்த திருத்தலம் போற்றப்படுகிறது. வரலாற்றுச் சிறப்பு மிக்க இந்த திருக்கோவில் மாசிமக தேரோட்டம் மார்ச் 12 ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் சார்பில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள், சுவாமி திருவீதி உலா உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. விநாயகர் தேர், தீர்த்தகிரீஸ்வரர் தேர், வடிவாம்பிகை தேர் மூன்று தேர்களும் கோவிலை சுற்றி வந்து நிலையை அடைந்தன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாரம்பரியமாக தேர் திருவிழாவிற்கு வரும்போது அனைத்து வழித்தடங்களும் திறக்கப்பட்டு பக்தர்கள் எவ்வித இடையூறும் இன்றி காலங்காலமாக சென்று வந்த நிலையில் இந்த முறை அனைத்து வழித்தடங்களிலும் பேரிகாட் அமைக்கப்பட்டதால் ஒரே பாதையில் பக்தர்கள் சென்றதால் வயது முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினார்கள்.